Lunch box recipe ஸ்பெஷலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது paneer paratha with paneer cutlet. இந்த பன்னீர் ஸ்டஃப்டு பராத்தா பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக செய்கிற ஆலு பரோட்டா, கோபி பரோட்டா, பீஸ் பரோட்டா மாதிரி தான். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால், இந்த பன்னீர் பரோட்டாவில் செய்கிற அதே ஸ்டஃபிங்கை வச்சு கட்லட்டாவும் கொடுக்கும்போது, பன்னீர் பரோட்டாவும் கொடுத்துட்டு கட்லட்டாவும் கூட கொடுக்கும்போது உங்களுக்கு ரெண்டு வெரைட்டியாக இருக்கும். அதனால் இந்த பன்னீர் பரோட்டா வித் கட்லெட்டை இன்றைக்கி செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா வீட் டோ, அதாவது நம்ம சப்பாத்திக்கு பிசைஞ்ச மாவு, grated paneer, onion, tomato, coriander leaves, salt, chilli powder, coriander powder, ginger garlic paste and egg. So இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ நம்ம செஞ்சு காமிக்கலாம். கடாய் பற்ற வச்சுட்டு ஃபஸ்ட்டு தேவையான அளவு ஆயில், ஒரு டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஆயில் சூடாகிடுச்சு. ஃபஸ்ட்டு ஆனியனு, நல்ல ஒரு பெரிய லெவல் ஆனியன் ஒன்று இல்லைன்னா ரெண்டு ஆனியன் எடுத்து நல்லா ஃபைன் சாப் பண்ணிக்கிங்க. வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நம்ம தக்காளி ஆட் பண்ணுவோம். அகைன் ஒரு முழுசாக நறுக்குன தக்காளி. தக்காளி போட்ட உடனேயுமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரை டீஸ்பூன் உப்பு. ஸோ நம்ம உப்பு சேர்த்துட்டோம்னு சொன்னால் அந்த குக்கிங் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகும். இந்த உப்பு போய் தக்காளியை வந்து நல்லா நொதிக்கும். தக்காளி வெங்காயத்தை நொதிச்சு அந்த கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு கொஞ்சம் பதப்படுத்தி கொடுக்கும். ஒரு அரை டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு. இது தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம், ஆப்ஷனல் தான் இது. இந்த மசாலா பண்ணிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிட்ஸுக்கு வந்து இதை வந்து பன்னீர் ஸ்டஃப்டு பராத்தாவாக கொடுக்க போகிறோம். அதே நேரத்தில் வந்து அதே ரெசிபிஸ் வந்து அதே டிஷ்ஷை வந்து அடல்ட்டுக்கு கொடுக்க முடியாது, ஹஸ்பண்ட் ஒர்க்கிங் ஹஸ்பண்டுக்கு கொடுக்க முடியாது. அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் சேம் டோ வச்சு சப்பாத்தி செஞ்சுட்டு இந்த பன்னீர் நம்ம செய்கிற அந்த மசாலா வந்து கொஞ்சம் லிக்விடாக செஞ்சுட்டிங்கன்னா ஒரு பன்னீர் கிரேவியும் சப்பாத்தியும் கொடுத்தா மாதிரி வரும். ஸோ அப்போ என்னன்னா கிட்ஸுக்கு ஒரு வெரைட்டி கிடைச்ச மாதிரி இருக்கும், ஹஸ்பண்டுக்கு ஒரு வெரைட்டி கிடைச்ச மாதிரியும் இருக்கும். சாய்ஸஸ் உங்களுக்கு ஈஸியாக செக்ரிகேட் பண்ணி கொடுக்க முடியும். அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் கொரியாண்டர் பவுடர், அரை டீஸ்பூன் ஜீரா பவுடர்.
இது மூணு மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் வதக்குங்க. அந்த பவுடருடைய பச்சை வாசனை வந்து வெளியில் போகணும். இந்த குக்கிங் ப்ராசஸில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் தண்ணி சேர்த்திங்கன்னு சொன்னீங்கன்னா நம்ம அந்த ஸ்டஃப்டு பரோட்டாவுக்கு வந்து அந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கிடைக்காம போயிடும். பட் அதே நேரத்தில் இதை நான் கிரேவியாக பண்ணணும்னு சொல்கிறதுக்கு வந்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை திக் பண்ணுறதுக்கு எதர் கோகோனட் பேஸ்ட் ஏதாவது இருந்ததுன்னா கோகோனட் பேஸ்ட்டோ இல்லை கேஷ்நட் பேஸ்ட்டோ போட்டு திக் பண்ணிக்கலாம். வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாம் ஒன்றா நல்லா வதங்கிடுச்சு, நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நான் கிரேட் பண்ண வச்ச பன்னீர் ஆட் பண்ணுறேன். இதே மசாலாவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாப்டு க்ரீன் சில்லிஸு, ஜீரா, அப்புறம் வந்து கொஞ்சம் வெங்காயம் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக போட்டிங்கன்னா இதுக்கு பேர் தான் பன்னீர் புர்ஜி. நம்ம எக் புர்ஜி சர்வீஸ் பண்ணுற மாதிரி பன்னீர் புர்ஜி சர்வீஸ் பண்ணலாம். கொஞ்சமாக சாப்டு கொரியாண்டர் லீவ்ஸு அந்த ஃப்ளேவருக்காக. பன்னீர் வந்து மேக்ஸிமம் ஒரு three to five minutes cook பண்ணால் போதும், ரொம்ப குக் பண்ணணுன்றது இல்லை. பட் கிரேட் பண்ண பன்னீர் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், டைஸ் பண்ண பன்னீர் வேண்டாம். ஏன்னா அது உங்களுக்கு வந்து உடைக்க முடியாது, சீக்கிரம் மசாலாவோட மிக்ஸ் ஆகாது. இதுதான் கன்சிஸ்டன்சி. இப்போ இந்த கன்சிஸ்டன்சிக்கு மேலே இதை நம்ம அப்படியே எடுத்து மசாலாவாக ஸ்டஃப் பண்ண முடியும். இப்போ இதை வந்து இன்னும் கொஞ்சம் லிக்விடாக இருந்துருச்சுன்னு சொன்னால் உங்களால் ஸ்டஃப் பண்ண முடியாது. ஸோ இதை நம்ம கிரேவியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் தண்ணி கொஞ்சம் விட்டுட்டு ஒரு கொதி வந்த பிறகு கேஷ்நட் பேஸ்ட்டோ இல்லை கோகோனட் பேஸ்ட்டோ ஆட் பண்ணிவிட்டு கிரேவி ஆக்கி சப்பாத்தி கூட கொடுத்துருங்க. Yeah, it's done. இப்போ நான் தனியாக எடுத்துட்டேன். இதை வந்து ரெண்டு பாகாக பிரிச்சுக்க போகிறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பன்னீர் ஸ்டஃப்டு பராத்தாக்கு உள்ளார ஸ்டஃபிங்காகவும், இன்னொரு பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா கட்லெட் செய்கிறதுக்காகவும் ரெண்டுத்தையும் தனியாக பிரிச்சிடுறேன். வீட்டோ வந்து நல்ல ஒரு சைஸான பால் மாதிரி எடுத்துங்க. எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா உள்ளார ஸ்டஃப் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி பதமாக பண்ணிங்க. சென்டரில் வந்து கொஞ்சம் இதாகவே இருக்கட்டும், கொஞ்சம் மொத்தமாகவே இருக்கட்டும். ஓரம் வந்து கொஞ்சம் மெலிசாக இருந்தால் பரவாயில்ல. இதை வந்து ஸ்டஃப் பண்ணிவிட்டு மசாலா வெளியில் வராத மாதிரி அழகாக வந்து இதை வந்து நல்லா நீட் பண்ணிக்கிங்க.
முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ மெலிசாக தேய்க்கணுமோ தேய்ச்சிங்க. ஏன்னா மாவு வந்து ரொம்ப மொத்தமாக இருந்ததுன்னா உள்ளார ஒரு லேயர் குக் ஆகாமல் அப்படியே தங்கிடும். ஏன்னா உங்களுக்கு சப்பாத்தி பார்த்தீங்கன்னா கீழேயும் மாவு மேலேயும் மாவு இருக்கும்போது கீழே அதிகம் ஹீட் வச்சாலோ இல்லை மேலே அதிகம் ஹீட் வச்சாலோ உள்ளார ஈஸியாக குக் ஆகிடும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் பன்னீர் இருக்கிறதுனால கீழேருந்து ஒரு லேயரும் மேலேருந்து ஒரு லேயரும் வந்து விழுந்துடும் நடுவில். ஸோ அதனால் நல்லா மெலிசாக தேய்ச்சிங்க. ஸோ இப்போ நான்ஸ்டிக் பேனில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு சைடமும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை பண்ணி எடுங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி எவ்வளோ மெலிசாக நீங்கள் செய்கிறீங்களோ அப்போ செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டஃபிங்கும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிருக்கும், ஈவனாக உள்ளார ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். அதே மாதிரி குக்கிங் ப்ராசஸும் ரொம்ப ஈஸியாக ஆகிடும். ஸோ இதே மெத்தடில் தான் இப்போ சப்போஸ் நீங்கள் ஆலு பரோட்டா செய்கிற மாதிரி இருந்தால் பொட்டேட்டோவை பாயில் பண்ணி வச்சுக்கிட்டு நல்லா பிசைஞ்சிட்டு சேம் மசாலாவில் அப்படியே ஃபோல்ட் பண்ணுங்கள். காலிஃப்ளவர் பரோட்டா செய்கிறதா இருந்தால் காலிஃப்ளவரை எய்தர் ஆயிலில் வந்து காலிஃப்ளவர் கிரேட் பண்ணிவிட்டு ஆயிலில் ஃப்ரை பண்ணிட்டு எடுங்க, இல்லைனா பாயில் பண்ணிவிட்டு இதே மசாலாவில் செஞ்சு எடுங்க. அதே மாதிரி க்ரீன் பீஸாக இருந்தால் க்ரீன் பீஸை பாயில் பண்ணிவிட்டு மேஷ் பண்ணிவிட்டு சேம் மசாலா மெத்தட் எல்லாமே சேம் தான். இன்க்ரீடியன்ட்ஸ் நீங்கள் என்ன பேஸ் இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கிங்க. இப்போ பரோட்டா லேயர் ஃபுல்லாமே ஃபுல்லாக வெந்துருச்சு, எல்லா சைடுமே ஈவெண்ட்டாக வந்து வெந்திருக்கு. இதை இப்படியே கொடுக்கறதுக்கு பதில் இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷேப் கிட்ஸு எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கணும். Paneer Paratha ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம அதே இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு paneer cutlet எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பன்னீர் கீமா, இது கூட என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் பிரெட் க்ரம்ஸ், கொஞ்சமாக மைதா போட்டு இதை நல்லா பிசைஞ்சிக்கிறேன். ஜென்ரலாக வந்து பன்னீர் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் ஒன்றா வந்து மேஷ் ஆகி ஒன்றா மோல்டு ஆகாது, பைண்டிங் ஆகாது. அதனால தான் நம்ம கொஞ்சம் மைதாவும் ப்ரெட் க்ரம்ஸும் சேர்த்துக்கிறோம். இதை சின்ன சின்ன பால்ஸ் கட்லெட்க்கு பேட்டிஸ் பண்ணுறதுக்காக சின்ன சின்ன பால்ஸாக பண்ணி வச்சிடுறோம். இப்போது இந்த கட்லெட்டோட பால்ஸ் எடுத்து ஒரு சின்ன ஒரு ஒரு பவுலில் வந்து எக்கு வந்து கொஞ்சம் உடச்சி வச்சிங்க. எக்கு வேணான்றவங்க டேரெக்டாக வந்து பிரெட் க்ரம்மில் அப்படியே கூட தட்டிக்கலாம். பட் எக்கில் டிப் பண்ணி பிரெட் க்ரம் கூட கோட்டிங் கொடுக்கும்போது பைண்டிங் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. பன்னீர் கட்லெட்டுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கட்லெட் பேட்டியை வந்து இப்போ ஆயிலில் ஃப்ரை பண்ணுறேன், டீப் ஃப்ரை பண்ணுறேன்.
ஏற்கனவே பன்னீர் குக்காக இருக்கிறதுனால இதை ரொம்ப டீப்பாக ஃப்ரை பண்ணுன்றது கிடையாது. உங்களுக்கு அவுட்டர் லேயர் ஒரு கிறிஸ்ப் வரணும். அதுக்காக தான் நம்ம எக் கோட்டிங்கும் பிரெட் க்ரமும் ஆட் பண்ணியிருக்கோம். அது வந்துட்டாலே போதும், அந்த கலர் வந்துருச்சுனாலே எடுத்துடலாம். நீங்கள் பன்னீர் கட்லெட் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அவுட்டர் லேயர் நல்லா கிறிஸ்பாகி கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. So I am taking out. Paneer paratha with paneer cutlet ready. ஒரே இன்க்ரீடியன்ஸை வச்சு ரெண்டு விதமான ரெசிபிஸ் செஞ்சுருக்கோம். ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் பராத்தா வந்து ஆனியன் ரைத்தா கூட ஸ்டஃப் பண்ணுங்கள், இல்லை மிக்ஸ்டு வெஜிடபிள் ரைத்தா கூட ஸ்டஃப் பண்ணுங்கள். I know cutlet வந்து டொமேட்டோ சாஸ் மேலே கொஞ்சம் லைட்டாக அப்படி அந்த லஞ்ச் பாக்ஸில் வச்சுட்டு மேலே கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அப்படியே பேக் பண்ணி கொடுங்க. So kids will enjoy it.